வந்தே மாதரம். இது துக்ளக் 30/11/2022. ஆசிரியர் எஸ். குருமூர்த்தி. அந்த துக்ளக்கில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ராஜீவ்காந்தி கொலை சம்பந்தப்பட்ட செய்தி. ராஜீவ்காந்தி படுகொலையாளிகளை உச்சநீதிமன்றம் விடுதலை செய்ததை எதிர்த்து மத்திய அரசு சமர்ப்பித்திருக்கும் சீராய்வு மனு நீதித்துறையில் மட்டுமல்லாமல் தமிழக அரசியலிலும் முக்கியமான ஆக்கப்பூர்வமான திருப்பம். பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்யப்பட்ட எல்டிடியைச் சேர்ந்த 4 இலங்கையர்கள் உள்பட ராஜீவ் கொலையாளிகளை விடுதலை செய்தது நமது நீதித்துறை மீது படிந்த கறை என்பது நம் கருத்து. வெளிநாட்டவர்கள் சதி செய்து நம் நாட்டிலேயே நம் கண்ணெதிரிலேயே நம் முன்னாள் பிரதமரை துகள் துகளாக சிதறடித்து படுகொலை செய்த கொடூரமான சதியாளர்களை சாதாரண கொலை குற்றவாளிகள் போல் நீதிமன்றம் கருதியது ஒரு துரதிருஷ்டம். விளக்கம் இல்லாமல் விவரம் இல்லாமல் பேசிட்டார், எழுதிட்டார் குருமூர்த்தி. ரைட், இருந்தாலும் நன்றி அவருக்கு. சோனியா எல்டிடிஇ தொடர்பு, திமுக காங்கிரஸ் கூட்டணி. சகிக்க முடியாத கொடுமையான படுகொலையை சதிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக 2 காரணங்கள். ஒன்று, கொலையாளிகள் 4 பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி ஆர்.கே. நாராயணனிடம் சோனியா கூறியது. 2, ராஜீவ் படுகொலையில் திமுகவும் உடந்தை என்று 1977 குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்து 2004இல் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக திரைமறைவுக்கு பின் சோனியா செய்த நகர்வுகள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி 2004இல் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ பெலோரோவை கிரீனிச்சுக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளி எல்டிடி தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் எல்டிடி பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் பவுலோ மைனோ சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்று பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலண்ட். பலேரோ பிரபாகரன் சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை, பலேரோ மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரைமறைவு, அதாவது திமுக அதிமுக மேலே இருக்க, திமுக மேலே இருக்க காட்டத்தில் மிக முக்கியமான சமாச்சாரத்தை எனக்கு சொல்லியிருக்காரு. ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர்களே, இதை கவனமாக உங்கள் கவனத்தில் கொண்டு அந்த நான் எந்த கட்சிக்காரனும் ஓட்டு போடக்கூடாது. உங்கள் சின்ன பச்சை மிளகா, உங்கள் வேட்பாளர் ஜெய மோகன்ராஜ். உங்கள் கட்சி Jebamani ஜனதா மறந்து விடாதீர்கள். பச்சை மிளகா நீங்கள் வாக்களித்து, ஏன்னா புலனாய்வு ஒழுங்காக நடக்கலை. சுப்ரீம் கோர்ட்டில் தகவல் சொல்கிறானுங்க, அவர் தான் பணம், சந்திரசாமி தான் பணம் கொடுத்தாரு, அவனும் சரியாக பண்ணல. நான் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு பார்த்தேன், அங்கேயும் நிற்கல. மக்களை நான் உங்களிடம் தீர்ப்புக்கு விடுகிறேன். உங்கள் சின்ன பச்சை மிளகாய் மறந்து விடாதீர்கள். உங்கள் வேட்பாளர் ஜே Mohanraj, Jebamani ஜனதா. நன்றி, வணக்கம், ஜெய்.